சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வெளியில நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருப்பாங்க. கஷ்டம்னு நம்ம கிட்ட கேட்டு வருவாங்க. நம்ம மனசு இறங்கி இருந்தாங்க வச்சுக்கோங்கன்னு கடன் கொடுத்துருவோம். ஆனால் அந்த கடனை திருப்பி வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். நிறைய உறவுகளும் முறிஞ்சே போயிருக்கு. ஸோ வெளியில கொடுத்த கடன் வந்து நமக்கு திரும்பி வரணும் அப்படின்னா என்ன பரிகாரம் செஞ்சா கரெக்டாக வரும்? அதுக்கு எந்த கிழமையில பண்ணணும் சார்?
அதாவது அன்பார்ந்த நேயர்களே, இப்போ நான் சொல்கிற பரிகாரம் வந்து ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்களுக்கு பலிக்காது, சரிங்களா? நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுற எனக்கு எத்தனையோ நண்பர்கள் உண்டு. உங்களுக்குன்னு சில கால்குலேஷன்ஸ் வச்சு தான் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதனால இப்போ நான் சொல்கிற பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதே மாதிரி டெய்லி வட்டி கொடுக்குறவங்க, மீட்ரு வட்டி கொடுக்குறவங்க, கந்து வட்டி கொடுக்குறவங்க, இவங்களுக்கு நான் சொல்கிற பரிகாரம் பலிக்கவே பலிக்காது, சரிங்களா? இது நான் யாருக்கு சொல்கிறது உங்களுக்குலாம் பலிக்கும் அப்படின்னா, ஏன்னா அந்த சப்ஜெக்டில் இருக்கிறவங்களுக்கு they are very knowledgeable. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ நான் ஒரு பத்து லட்ச ரூபா அவங்க முதலீடு போடுறாங்கன்னா அவங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும், அதில் ஒரு மூணு லட்ச ரூபா போயிரும்னு தெரிஞ்சு தான் கால்குலேட்டட் ரிஸ்கில் தான் அந்த தொழிலே பண்ணுவாங்க. அதனால அவங்க இந்த பரிகாரத்துக்கெல்லாம் அவங்க பரிகாரம் தெரிஞ்சவங்க. அதனால அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அவங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள்லாம் தேவையே படாது. பட் நான் சொல்கிறது எளியவர்கள், நான் சொல்கிறது ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எத்தனையோ பாருங்க, நம்ம எத்தனை பார்க்குறோம். இந்த ஒரு ஆசைப்பட்டு அஜ்ஜோ என் குடும்பத்தில் அதை வச்சு கொடுத்தனே, என்னை ஏமாற்றிட்டானே, இந்த மாதிரி நான் கொடுத்தனே, இந்த மாதிரி இந்த ஃபைனான்ஸ்காரக்காரன் ஓடி போயிட்டானே, இந்த மாதிரி நான் பண்ணனே போயிட்டானே அப்படின்னு எத்தனை நிதி மோசடியை பார்க்குறோம். இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் முதல்ல நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நான் தடுக்கிறதுக்கான விஷயத்த சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. எப்பயுமே உங்கள்ட்ட பணிவாக சொல்கிறது என்னென்னா, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண விரயம் கண்ணா பின்னான்னு ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா பாதம் தொட்டு வணங்கணும். என்னடா எதையோ சொன்னால் இந்த ஆள் எதையோ சொல்கிறான்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு இது protection is always better than cure. அப்போது பெரியவா அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா, பெரியவங்கன்னா அவங்க அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க. ரெண்டாவது, ஒருவேளை அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திதிகள் கரெக்டாக கொடுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடை டெய்லி பண்ணணும். நீங்கள் சும்மா போய் நான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை குலசாமியை கும்பிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நீங்கள் டெய்லி பூஜையில் உங்கள் குலசாமி வழிபாடை செய்யணும். அதே மாதிரி நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, சிவபார்வதி வழிபாடை வீட்டில் இன்றியமையாத வழிபாடுகளை செய்யத்தான் வேண்டும். அதே மாதிரி வியாழக்கிழமை, நான் சொல்கிறது வந்து வியாழக்கிழமை, நான் சொல்கிறது பதினெட்டு சித்தர்கள். நீங்கள் இதுக்கப்புறம் தான் அந்த ஷீரடி சாய்பாபா அவர் இவர் வரலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஆதி காலத்து கணக்குக்கு தான் நம்ம நேயர்களுக்கு நம்ம சொல்லுவோம். நான் சொல்கிறத புரிஞ்சுங்க. ஏதோ ஒரு ஹீரோ போனார், ஷீரடி சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணார், உடனே அவர் கோடீஸ்வரர் ஆயிட்டாரு, இதெல்லாம் நம்ம நம்புறது இல்லைங்க. பதினெட்டு சித்தர்களா அதெல்லாம் இன்னைக்கு கமர்ஷியல் ஆயிடுச்சு. ஷீரடி சாய்பாபாவா பத்து வாரம் கும்பிடுங்க, உடனே நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுங்கன்னா, இது யாருக்கு கோடீஸ்வரன் ஆகுறாங்க? அந்த கோயில் வச்சிருக்கவங்க தான் கோடீஸ்வரன் ஆவாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது கமர்ஷியல், அதுக்குள்ளெல்லாம் நான் உங்களை சொல்லவே மாட்டேன். நான் சொல்கிறது பதினெட்டு சித்தர்கள்.
அகத்தீஸ்வரராக இருக்கலாம், காகபுஜண்டராக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வழிபாடுகளை தயவு செஞ்சு உங்கள் ஆற்றுல நீங்கள் செய்யணும். நான் சொல்றது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தர்மங்கள் கொஞ்சம் செய்யுங்க. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட நூறுரூவா காசு இருக்கா, ஒரு பத்து பேருக்கு பத்து ரூபா கூட இல்லாமல் இருக்கவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த இது பண்ணும்போது பெருமை பண்ணக்கூடாது. அது செல்ஃபி எடுத்து உள்ள வெளியே போட்டு காட்டுறதுல இல்லை. அப்போ நீங்கள் நல்ல விஷயம் சொல்லும் போது அவங்க ஏங்க நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் அந்த சித்தரை பெருமைப்படுத்தணும். காகபுஜண்டர் சொன்னாருங்க, அதனால நான் அந்த பண்ணுறேன், நீங்களும் நல்லா வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த சித்தரை நினச்சி நல்லா பண்ணுங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அகத்தீஸ்வரர் சொன்னாருங்க, அதனால செஞ்சேங்க, நீங்கள் வருங்காலத்தில் நல்லா இருந்தீங்கன்னா அகத்தீஸ்வரர் நினச்சி தர்மம் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மனிதனுக்கு உதவி செய்யறதுக்கு தான் சித்தர்கள் இருந்தாங்க. நீங்க அதை புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வழிபாடுகளை செய்ய செய்ய தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்ட மாட்டீங்க ஃபர்ஸ்ட். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்க சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அப்போ இந்த நேரத்துல விழணும், இந்த மாதிரி ஏமாந்து போகணும்னு விதி இருந்தா ஏமாந்து தான் போவீங்க. இந்த கிழமை இல்லை, எந்த கிழமையில காசு கொடுத்தாலும் மாட்டிக்குவீங்க, சரியா? ரெண்டாவது, இப்போ இது வந்து தடுக்கிறதுக்கான விஷயங்கள். சரி, ஒருவேளை மாட்டிக்கிட்டீங்க, மாட்டிக்கிட்டதுல எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எது கெடுக்குதுன்னு பார்க்கணும், சரிங்களா? அந்த டயத்துல எது கெடுக்குது, அந்த பிளானட் எந்த பிளானட் கெடுக்குதுன்னு உங்க ஜோசியர் சொல்லி இருந்தால் அந்த பிளானட்டுக்குள்ள நாள், அந்த நாள்ல காலையில ஆறு டு ஏழு, இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட்டு எட்டு டு ஒன்பது, இந்த நேரங்கள்ல சிவபார்வதியை மனசார நினைச்சிட்டு காசு எடுத்து வைக்கிறதும், உங்க குலதெய்வத்தை நினைச்சு காசு எடுத்து வைக்கிறதும், உங்க வீட்டு சாமியை நினைச்சாதான் ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொரு தெய்வங்கள் இருப்பாங்க, அந்த தெய்வங்களை நினைச்சு வீட்டு சாமியை எடுத்து வைக்கிறதும், இதை நீங்க ஒரு ஆறு வாரங்கள் எடுத்து வைக்கிறதும் மாற்றங்களை கொடுக்கும், சரிங்களா? இல்லைங்க எனக்கு ஜாதகமே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை திருச்செந்தூர் முருகனை மனசார நினைச்சு நீங்க கார்த்தால ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது காலங்கள்ல தெரிஞ்சோ தெரியாமலோ கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு வந்து தயவு செஞ்சு எனக்கு இது கிடைக்கிறதுக்கான பாதையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, காசை எடுத்து சிகப்பு கலர் துணியில போட்டுட்டே வாங்க. இந்த ஆறு வாரங்கள் நீங்கள் செய்யறதுக்குள்ளேயே கடவுள் கருணையில, அந்த திருச்செந்தூர் முருகன் கருணையில இதற்கான பாதையை கொடுப்பார். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, எப்பயுமே தெய்வ மனுஷ ரூபேனா அப்படிங்கும்போது இதை நீங்க பார்க்கணும்னு உங்களுக்கு விதிப்பயன் இருந்தாதான் பார்ப்பீங்க, சரியா? அப்போ நீங்க என்ன பண்ணணும், இதோட புகழ் எல்லாமே திருச்செந்தூர் முருகனுக்கே போய் சேரும். அப்ப சில பேருக்கு ஆறு வாரம் இல்லாம ஏழு வாரம் ஆகலாம். ஆனா இதுக்கான பாதை கிடைக்கும், அதை க்ளூவா வச்சுக்கோங்க. ஆனா சுயஜாதகத்தில் அது உங்களுக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு விதி இருந்திருந்தால் மன்னிச்சுக்கணும் அன்பர்களே, அதுல ஆழமா நீங்க வீழ்ந்துதான் போகணும்னு இருந்தால் நீங்க எந்த கிழமையில கொடுத்தாலும் அது திருப்பியும் வராது. நீங்க என்னதான் பண்ணாலும் அது ரிட்டர்ன் வராதுங்கிறது வரு வருத்தமான உண்மை. ஆனா சுயஜாதகத்தில் அது திருப்பி வரணும்னு இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி உங்க சுயஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, அதுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடுகள் பண்ணும் பொழுதும் சில பரிகாரங்கள் பண்ணும்போது கண்டிப்பா அதை வெளியே எடுத்துடலாம்.